ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அஞ்சாவது நாள் புதினா சாதம் தான் பார்க்க போகிறோம். குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் நாலு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாலு பச்சை மிளகா சேர்த்துட்டு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு வரமிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் விட வேண்டாம். இந்த எண்ணெயிலே அந்த புதினா பேஸ்ட்டை நல்லா கலந்து விட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அது பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த டயத்தில் நம்ம வேக வச்சா ஒரு கப் சாதத்தை சேர்த்துக்கலாம். போதும், வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவு வேக வச்ச சாதத்தை இதில் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் இதில் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு முப்பது செகண்டுக்கு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் சாதத்தோடு சேர்ந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு புதினா சாதம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே போல் இன்னொரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோட பார்க்கலாம். பாய்.